தாளிச்சு கொட்டினா இட்லி தோசைக்கும், தாளிக்கலைன்னா சாதத்துக்கும் சாப்பிட சும்மா அப்படி இருக்கும். டூ இன் ஒன் kothamalli chutney வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியான சுவையான kothamalli chutney மிஸ் பண்ணாதீங்க. சுவையான kothamalli chutney பண்ணுறதுக்காக அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து லைட்டாக வறுபட்டதுக்கப்புறம் நாலு பல்லு பூண்டு, மூணு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. அது வந்து லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து லைட்டாக பிங்கிஸ் ஆகணும். விட்டு விட்டு வதக்கி விடுங்க. இந்த வெங்காயம் வதக்க வதக்கவே இந்த அளவுக்கு புளியை வந்து வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க புளி. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்துட்டு ஒரு அரை கைப்பிடி தேங்காய் கட் பண்ணது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. தேங்காய் வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்துட்டு ஒரு அரைக்கட்டு கொத்தமல்லி தழை நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த கொத்தமல்லி தழை வந்து நல்லா சுருண்டு வர வரைக்கும் இதோடு சேர்த்து நம்ம வதக்கிடலாம். இப்போ இந்த அளவுக்கு கொத்தமல்லி தழை வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இந்த கொத்தமல்லி தழையை இந்த மாதிரி தனியாக ஒரு தட்டில் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த இதை வந்து கொர கொரப்பாக மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துட்டு இது கூட கொத்தமல்லி தழையை வச்சுட்டு அரைச்சிக்கோங்க. ஒட்டுக்கா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நான் அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இப்போ வந்து இதை ஒரு சின்ன பவுலில் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் வந்துட்டு சிட்டிகை சர்க்கரை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நீங்கள் சாதத்துக்கு சாப்பிட்றதா இருந்தால் இப்படியே தாளிக்காமல் சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், அட்டகாசமாக இருக்கும். அப்படி இட்லி தோசைக்கு சாப்பிட்றதா இருந்தால் இந்த மாதிரி தாளித்து கொட்டிக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் கடுகு, கடலைப்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து அதை தாளிப்பை chutney யில் சேர்த்துட்டிங்கன்னா அவ்வளோதான், அட்டகாசமாக இருக்குங்க. நீங்கள் தாளிக்காமல் கூட இட்லி தோசைக்குமே சாப்பிட்லாம். தாளித்து கொட்டினா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் இட்லி தோசைக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த யூஸ்ஃபுல்லான recipe யை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். recipe பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் recipe யோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.